அல்லாஹு தாலா நமக்கெல்லாம் கொடுத்திருக்கக்கூடிய பெரிய பாக்கியம் நம்மை முஸ்லீமாக பிறக்க வைத்துள்ளான். அல்லாஹு தாலா இந்த மனிதனை முஸ்லீமாக பிறக்க செய்தது மட்டுமல்லாமல் இந்த மனிதனுக்கென்று சில விதிமுறைகளை, சில வழிமுறைகளை அல்லாஹு தாலா வகுத்து தந்துள்ளான். அல்லாஹு தாலா இந்த மனிதனுக்கு சில கடமைகளை விதித்துள்ளான். அல்லாஹு தாலா விதித்த கடமைகளில் உள்ள சலுகை என்பது மூன்று விதமாக இருக்கிறது. முதலாவது வகை, அல்லாஹு தாலா ஒரு கடமையை கடமையாக்குவான். அந்த கடமையை மனிதர்கள் வந்து நடைமுறை செய்வதற்கு முன்னாடியே அந்த கடமையை அல்லாஹு தாலா மாத்தி அமைச்சிருவான். உதாரணமா தொழுகை. தொழுகை ஆரம்பத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிஅராஜுக்கு போய் தொழுகையை வாங்கணும் போது அல்லாஹு தாலா ஐம்பது வேளை தொழுகை அல்லாஹ் தாலா கடமையாக்குனான். ஆனா அந்த தொழுகை ஐம்பது வேளை தொழுகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உலகத்துக்கு எடுத்துட்டு வந்து மக்கள் அதை அமல் செய்யறதுக்கு முன்னாடியே என்ன செஞ்சுட்டு அல்லாஹ் தாலா அந்த அஞ்சு வேளை தொழுகையா மாத்திட்டான். இது அல்லாஹு தாலாவுடைய கடமைகள்ல உள்ள முதல் சலுகை. ரெண்டாவது சலுகை எப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னா, அல்லாஹு தாலா சில வசனங்களை இறக்குவான். அந்த வசனத்தின்படி சில நபர்கள் மட்டும் அமல் செஞ்சிருவாங்க. உதாரணமா குர்ஆன்ல உள்ள ஆயத்து, யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நாஜைதுமுர் ரசூல் ஃபகத்திமு. இந்த ஆயத்துல அல்லாஹு தாலா நீங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட நீங்க போய் பேசணும்னு நாட்டினீங்கன்னு சொன்னா அதுக்கு முன்னாடி நீங்க என்ன செய்யுங்க, சதக்கா செய்யுங்க. ஏழைகளுக்கு நீங்க என்ன செஞ்சிருங்க, சதக்கா செஞ்சுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். இந்த ஆயத்து இறங்கின உடனே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பத்து திர்ஹம் தன்னிட்ட இருந்த பத்து திர்ஹத்தை சதக்கா செஞ்சுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் பேசுவாங்க. இதுல அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மட்டும்தான் இந்த ஆயத்தின்படி அமல் செஞ்சிருக்காங்க. ஆக அல்லாஹு தாலா இறக்கிய கடமைகள்ல ஒரே ஒரு நபர் மட்டும் இந்த ஆயத்தை கொண்டு ஒரே ஒரு நபர் மட்டும் அமல் செஞ்சிருக்காங்க. இது வந்து அல்லாஹு தாலா வழங்கிய இரண்டாவது சலுகை. மூணாவது சலுகை என்னன்னு சொல்லி சொன்னா, அல்லாஹு தாலா சில கடமைகளை கடமையாக்குவான். கடமையாக்குனதுக்கு பின்னாடி அந்த கடமைகள் எப்படி கடமையாக்குனானோ அல்லாஹு தாலா அதன்படியே மனிதர்கள் என்ன செஞ்சுட்டு வருவாங்க, அமல் செஞ்சுக்கிட்டே வருவாங்க. மக்களுடைய சிரமத்தை கருதி அல்லாஹு தாலா என்ன செய்வான், அந்த கடமைகள்ல சில சலுகைகளை அல்லாஹு தாலா தருவான். அதுல ஒண்ணுதான் ramalan nonbu. நோன்பு ஆரம்ப காலத்துல எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னா, ஒரு மனிதர் வந்து காலைல சஹர் சாப்பிட்டாருன்னு சொல்லி சொன்னா அவர் நோன்பு திறக்கும் போது சாப்பிடணும். நோன்பு திறந்துட்டு அவர் வந்து தூங்கிட்டாருன்னு சொல்லி சொன்னா திருப்பி அவர் அடுத்த நாள் நோன்பு திறக்கிற நேரம் வரைக்கும் சாப்பிடக்கூடாது. ஆக நோன்பு திறந்துட்டு தூங்கிட்டாருன்னு சொல்லி சொன்னா அவர் அடுத்த நாள் நோன்பு திறக்கிற வரைக்கும் சாப்பிடவே கூடாது. இது இது மாதிரி ஒரு சஹாபி என்ன செஞ்சார் அப்படின்னு சொல்லி சொன்னா, வயல் வேலைக்கு செஞ்சிருந்தார். வயல் வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது அவருக்கு வந்து ரொம்ப களைப்பா இருந்துச்சு. நோன்பு வச்சுட்டு வயல் வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. நோன்பு திறக்கிற நேரத்துக்கு வீட்டுக்கு வந்தாரு. வீட்டுக்கு வந்து மனைவிட்ட கேட்கிறாரு, நோன்பு திறக்க ஏதாச்சும் எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லி.
மனைவி சொல்லிட்டாங்க, இப்ப எதுக்கு எதுவுமே இல்லை, ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் வந்து ரெடி செஞ்சிடறேன், ரெடி ரெடி ஆக்கிடுறேன், இங்கே தூங்கிடாதீங்கன்னு சொல்றாங்க. அந்த சஹாபி என்ன செஞ்சிடறாங்கன்னா களைப்புல தூங்கிடுறாங்க. தூங்கிட்டு தூங்கிட்டாதான் திருப்பி சாப்பிட முடியாது, நம்மளுக்கு மாதிரி கிடையாது. தூங்குனனால அடுத்த நாள் நோன்பு திறக்கிற நேரம் வரைக்கும் அவங்க என்ன செஞ்சாகணும், நோன்பு வச்சாகணும். அதே மாதிரி அந்த சஹாபி நோன்பு வைக்கிறாங்க. அடுத்த நாள் அடுத்த நாள் போய் வயல் வேலை செய்யறாங்க. வயல் வேலை செஞ்சு என்ன செஞ்சிடறாங்க, மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. இத நபிசல்லா அலிஸ்லாம் அவங்கள்ட்ட போய் சொல்லும் போது நபிசல்லா அலிஸ்லாம் அவங்க வந்து அல்லா தாலாட்ட உரையாடி நமக்காக இந்த சலுகை அல்லா நபிசல்லா அலிஸ்லாம் அவங்க அல்லாட்ட இருந்து வாங்கி கொடுத்தாங்க. ஆக அல்லாஹு தாலாவுடைய சலுகை மூணு விதமா இருக்கு. நமக்கு அல்லாஹு தாலா இந்த ramalan ஒரு பெரிய பாக்கியமா இப்படி கொடுத்துருக்கான். ramalan என்பது நன்மைகளுடைய கடல். சில வணக்கங்களுக்கு அல்லாஹு தாலா என்ன செஞ்சிருப்பான், ஒண்ணு செஞ்சா அதுக்கு பத்து நன்மை, ஒண்ணு செஞ்சா எழுபது நன்மை, ஒண்ணு செஞ்சா ஏழுநூறு நன்மை அல்லாஹ் தாலா வைத்திருப்பான். இதுல ramalan எந்த நன்மையில கட்டுப்படும் அப்படின்னு சொல்லி சொன்னா, அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸ் சொல்றாங்க, அன அஜிசி பிஹி, அல்லாஹ் தஆலாவே சொல்றான், ramalanக்கு நானே கூலி ஆகிறேன். முதலாளி வேணுமா அல்லது முதலாளி கொடுக்குற சம்பளம் வேணுமான்னு கேட்டா முதலாளியை புடிச்சிட்டாலே என்ன செஞ்சிடலாம், அவர்கிட்ட உள்ள எல்லா விஷயமும் நமக்கு கிடைச்சிடும். அதே மாதிரி அல்லாஹ் தஆலா ramalan ramalan மட்டும் அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான், ஆனா அஜிசி பிஹி, நானே உனக்கு கூலி ஆறேன், அவ என்ன கேட்டாலும் நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா அந்த ramalanஐ பத்தி ரொம்ப சிறப்பா சொல்லுவான். ramalanஐ நம்ம அடைஞ்சிருக்கோம். ramalanல நம்ம என்ன செய்யணும்? ramalanஉடைய சிறப்புகளை பத்தி ஜும்மா பயன்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ramalanல நம்ம என்ன செய்யணும்? உலமாக்கள் அஞ்சு விஷயத்தை சொல்றாங்க. அந்த அஞ்சு விஷயத்தை இந்த ramalanல முக்கியமா செய்ய சொல்றாங்க. முதலாவது விஷயம், எந்த காரணத்தை கொண்டும் நம்ம வந்து நோன்பை விட்டுறக்கூடாது. எந்த காரணத்தை கொண்டும் நோன்பு வைக்கிறத நம்ம விட்டுறக்கூடாது. நோன்பை விடுறதுக்கு மார்க்கத்துல எப்ப அனுமதி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, யார் வந்து சஹருடைய நேரத்துல, காலையில சஹருடைய நேரத்துல யார் வந்து சஃபர்ல இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் நோன்பை விடணும். அவர் வந்து ஊர்ல தான் சஹருடைய நேரத்துல ஊர்ல தான் இருக்காங்க, பத்து மணிக்கோ பதினோரு மணிக்கோ அவர் சஃபர் செய்ய போறாங்க, பிரயாணத்துல போக போறாங்க அப்படின்னு இருந்துச்சு சொன்னா அவங்க நோன்பை விடக்கூடாது. சஹருடைய நேரத்துல யார் வந்து சஃபர்ல இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் நோன்பு விடுறதுக்கு அனுமதி இருக்கு. ரெண்டாவது நபர் யாருன்னு சொல்லி சொன்னா நோயாளி. அவருக்கு வந்து நோன்பு வச்சோன்னு சொல்லி சொன்னா கடுமையான நோய் ஏற்பட்டுரும், இல்ல நோயாய்ப்பட்டு இருக்காரு, நோன்பு வச்சுச்சுன்னா நோய் அதிகமாயிரும்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. இந்த மாதிரி நபர்களுக்கு மட்டும்தான் நோன்பை விடுறதுக்கு அனுமதி இருக்கு. மற்ற யாருக்கும் நோன்பு விடுறதுக்கு அனுமதி கிடையாது. எனவே ramalanஉடைய காலத்துல நம்ம என்ன செய்யணும்? முதல் விஷயம், எப்பொழுதுமே நம்ம வந்து என்ன செஞ்சிடணும், நோன்பை எந்த காரணத்துக்கு கொண்டும் விட்டுறக்கூடாது, நோன்பை பிடிச்சிடணும். ஏன்னு சொல்லி சொன்னா ramalanல நம்ம ஒரு நோன்பை விட்டுட்டு ramalan அல்லாத காலத்துல நம்ம அந்த நோன்பை கலா செஞ்சோம்னு சொல்லி சொன்னா வருடம் முழுக்க நம்ம வந்து கலா செஞ்சாலும் ramalan காலத்துல நோன்பு வச்ச சிறப்பை நம்ம அடைய முடியாது. அதனால நம்ம என்ன செய்யணும், ramalanஉடைய மாதத்துல முப்பது நோன்பையும் கரெக்டா வச்சிடணும். இது முதல் வகை, முதலாவது அமல். ரெண்டாவது அமல் என்னன்னு சொல்லி சொன்னா, ramalanல, குறிப்பா ramalanலயாச்சும் நம்ம என்ன செஞ்சிடணும், இமாம் ஜமாத்தோட அஞ்சு வேளை தொழுகையை தொழுதுடணும். மற்ற நேரங்களையும் தொழுகணும். குறைஞ்சது ramalan மாசத்துலயாச்சும் என்ன செஞ்சிடணும், அஞ்சு வேளை தொழுகை ஜமாத்தா தொழுதுடணும். ஏன்னு சொல்லி சொன்னா நபிசுல்லாசன் அவங்க வந்து சஃப்ல நின்றுட்டு இருக்காங்க, இமாமா செய்யறதுக்கா நின்றுட்டு இருக்காங்க. நின்றுட்டு இருக்கும்போது பின்னாடி பார்த்தா சஃப் எல்லாம் கம்மியா இருக்கு, மக்கள் எல்லாம் கம்மியா இருக்காங்க. கம்மியா இருக்கிறத பார்த்து நபிசுல்லாசன் அவங்க வந்து கோவத்துல சொல்றாங்க, நான் இந்த சமயத்துல என்ன நாடுறேன்னு சொல்லி சொன்னா வேற யாராச்சும் இமாமத் பண்ண சொல்லிட்டு யார் யாரெல்லாம் தொழுகைக்கு வரலையோ அவங்களுடைய வீடுகள்லாம் நான் என்ன செய்யலாம்னு நினைக்கிறேன், மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்தலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நபிசுல்லாசன் சொன்னாங்க. ஆக ஜமாத்துடைய தொழுகிற விடுறது அது பெரிய பாவம். அதே மாதிரி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து சஹாபாக்களுடைய வளமை என்னன்னு சொல்லி சொன்னா, தொழுது முடிச்சதுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் தொழுக வந்திருக்காங்க, யார் யாரெல்லாம் தொழுக வரலன்னு பார்ப்பாங்க. அதே மாதிரி உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நாள் தொழு வைக்கிறாங்க. தொழு வச்சதுக்கு பின்னாடி திரும்பி பார்க்கறாங்க, ஒரு சஹாபி ஜமாத்துடைய தொழுகைக்கு வரல, ஃபஜருடைய தொழுகை ஜமாத்துக்கு வரல. அடுத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து யதார்த்தமா கடை வீதிக்கு போறாங்க. கடை வீதிக்கு போகும்போது எந்த சஹாபி வந்து தொழுகைக்கு வரலையோ அவங்களுடைய தந்தை வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா வியாபாரம் செஞ்சுட்டு இருக்காங்க. வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த தந்தைகிட்ட வந்து கேட்கறாங்க, இன்னைக்கு வந்து உங்களுடைய மகனார் வந்து ஃபஜருடைய தொழுகைக்கு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கறதுக்கு அந்த சஹாபியுடைய தந்தை என்ன பதில் சொல்றாங்கன்னா, நேற்று இரவு என்னுடைய மகனார் இருக்கார் இல்லையா, அவர் வந்து நிறைய நஃபில் தொழுகையில நஃபிலான இபாதத்துல என்ன செஞ்சாரு, ஈடுபட்டாரு. நஃபிலான இபாதத்துல ஈடுபட்டனால அவரால் என்ன செய்ய முடியல, காலையில கண்ணு முழிக்க முடியல, அவர் வந்து வீட்டிலேயே தொழுதுட்டாரு, அதனால பள்ளியாசலுக்கு வர முடியலன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டுட்டு சொல்றாங்க, நீங்க இரவுல ஆயிரம் ரக்காய் தொழுவதை விட இமாம் ஜமாத்தோட இரண்டு ரக்காய் நீங்க வந்து ஜமாத்தா தொழுகிறது ஆயிரம் ரக்காய் நஃபில் தொழுவதை விட சிறந்ததுன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால நம்ம என்ன செய்யணும், ரெண்டாவது அமல் எப்பொழுதுமே எக்காரணத்தை கொண்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, ஜமாத்தை விட்டுறக்கூடாது. மூணாவது அமல் என்னன்னு சொல்லி சொன்னா, குறைஞ்சது ramalanல குறைஞ்சது ஒரு குர்ஆன் முடிக்கணும். இன்னைக்கு எத்தனையோ நபர்கள் குர்ஆனோட தொடர்பு தொடர்பே இல்லாம இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடாது. ramalan அல்லாஹ்வுடைய கிருபை நம்மளுடைய பள்ளிவாசல்ல ஏற்பாடு செய்யறாங்க, பெரியவங்களுக்கும் ஏற்பாடு செய்யறாங்க. அதனால நம்ம என்ன செய்யணும், குர்ஆன் ஓத தெரிஞ்சவங்க ஓதணும், ஓத தெரியாதவங்க ஓத கத்துக்கணும். நிறைய பேர் என்ன காரணம் சொல்றாங்க, எனக்கு வந்து திக்கி தான் ஓத வரும், எனக்கு சரளமா ஓத வராது. நபிசுல்லாசம் அதுக்கும் ஹதீஸ் சொல்லியிருக்காங்க, யார் வந்து சரளமா ஓதுறாரோ அவருக்கு ஒரு நன்மை, யார் வந்து திக்கி ஓதுறாரோ அவருக்கு ரெண்டு நன்மைன்னு சொல்லி சொன்னாங்க. காரணம் என்னன்னு சொல்லி சொன்னா, ஓ அவர் ஓதுறாரு, ஓதுறதுக்கு ஒரு நன்மை, அவர் திக்கி திக்கி ஓதுறாரு இல்லையா அதுக்கு ஒரு நன்மை. அதனால நம்ம என்ன செய்யணும், ramalanல குறைஞ்சது என்ன செய்யணும், ஒரு குர்ஆன் ஓதணும். நாலாவது விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா சதகா. நம்மளால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஏழைகளுக்கு நம்ம என்ன செய்யணும், உதவி செய்யணும், தர்மம் செய்யணும். நம்மளால எவ்வளவு முடியுமோ, அஞ்சோ பத்தோ எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம என்ன செய்யணும், சதகா செய்யணும். ஏன்னு சொல்லி சொன்னா சதகா செய்யறது பல லட்சம் ஹஜ்ஜை விட சிறந்தது.
அப்துல்லாஹி இப்னு முபாரக்னு சொல்லிட்டு ஒரு பெரியார் இருந்தாங்க. அவங்க ஹஜ்ஜுக்கு போயிருந்தாங்க. ஹஜ்ஜுக்கு போயிட்டு ஹஜ்ஜுடைய அமல்கள் எல்லாம் முடிச்சுட்டு வந்து தூங்கிட்டாங்க. தூங்கினதுக்கு முன்னாடி கனவுல ரெண்டு மலக்குமார்கள் வராங்க. ரெண்டு மலக்குமார்கள் வந்து பேசிக்கிறாங்க. இந்த ஒரு மலக்கு கேட்கிறாரு, இந்த வருஷம் எத்தனை பேர் ஹஜ்ஜு செஞ்சிருப்பாங்க? இன்னொரு மலக்கு சொல்றாரு, ஆறு லட்சம் பேர் இந்த வருஷம் ஹஜ்ஜு செஞ்சிருக்காங்க. அதுல எத்தனை நபர்களுடைய ஹஜ்ஜு ஏத்துக்கப்பட்டுச்சு, அல்லாஹ் ஏத்துக்கிட்டான்னு கேட்கும்போது, இந்த வருஷம் ஆறு லட்சம் பேர் ஹஜ்ஜு செஞ்சாங்க, ஆறு லட்சம் பேர் செஞ்ச ஹஜ்ஜில ஒருத்தருடைய ஹஜ்ஜு ஏற்றுக்கப்படலன்னு சொல்லி சொன்னார். இதை கேட்டோடனே அந்த அப்துல்லாஹி இப்னு முபாரக் அந்த பெரியார் என்ன சொன்னா, கண்ணு விழிச்சிட்டாங்க, கண்ணு முழிச்சிட்டாங்க. முழிச்சிட்டு திருக்கமாயிட்டாங்க. அதுக்கப்புறம் திருப்பி தூங்குறாங்க. திருப்பி தூங்கும் போது திருப்பி அதே ரெண்டு மலை கனவுல வராங்க. ரெண்டு மலை கனவுல வந்து கேட்கறாங்க, இந்த வருஷம் அல்லாஹ் தஆலா வந்து ஆறு லட்சம் பேர் ஹஜ்ஜை வந்து ஏத்துக்கல, ஆனா எப்படி ஏத்துக்கிட்டான்னு சொல்லி சொன்னா, அப்துல்லாஹி இப்னு முஃபிக்னு சொல்லிட்டு ஒரு பெரியார் இருந்தாரு, அந்த பெரியாருடைய பரக்கத்தினால இந்த ஆறு லட்சம் நபருடைய ஹஜ்ஜை அல்லாஹ் தஆலா வந்து ஏத்துக்கிட்டான்னு சொல்லி அந்த மலக்கு சொல்றாங்க. இதை கேட்டோடனே அப்துல்லாஹி இப்னு முபாரக் அந்த பெரியார் தூங்கிட்டு இருந்தவங்க முழிச்சிட்டாங்க. முழிச்சிட்டு அவங்க நாட்டுக்கு எந்த சஹாபியை கனவுல உள்ள மலக்குமார்கள் சொன்னாங்களோ அந்த சஹாபியை தேடி போறாங்க. என்ன அமல் செஞ்சாரு, என்ன அமல் செஞ்சதன் காரணமாக அவருக்கு அல்லாஹ் தஆலா அவருடைய பொருட்டால இத்தனை பேருடைய ஹஜ் ஏத்துக்கானே, அதுக்கு காரணம் தெரியும்னு சொல்லிட்டு ரொம்ப தூரம் சஃபர் செஞ்சு அந்த சஹாபியை பார்க்க போறாங்க. அந்த சஹாபி வந்து வீட்டு கதவு தட்டுறாங்க. அந்த சஹாபி இவங்களை பார்த்தோன்னே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. மயக்கம் போட்டு விழுந்து அவங்கள தண்ணி தெளிச்சு எழுப்பி உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சதுக்கு பின்னாடி காரணம் கேட்கறாங்க. நான் வந்து இந்த மாதிரி கனவுலாம் பார்த்தேன், அல்லாஹ் தஆலா வந்து உங்கள் பொருட்டால உங்களுடைய பரக்கத்தால் ஆறு லட்சம் நபருடைய ஹஜ்ஜை ஏத்துக்கிட்டேன்னு சொல்றானே, நீங்க என்ன அப்படி அமல் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த அப்துல்லாஹி இப்னு வஃபீக் அந்த நபர் என்ன செய்யறாரு, என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் வந்து ஹஜ்ஜுக்கு போறதுக்காக முந்நூறு தீனார், முந்நூறு தங்க காசு நான் என்ன செஞ்சு வச்சிருந்தேன், சேர்த்து வச்சிருந்தேன். முந்நூறு தங்க காசு நான் என்னுடைய பையில சேர்த்து வச்சிருந்தேன். என்னுடைய மனைவி வந்து வயிற்றுல குண்ட புள்ள உண்டாயிருந்துச்சு. அப்போ வந்து நான் என்ன செஞ்சேன், ஹஜ்ஜுக்கு செல்லலான்னு போனேன். அப்போ மனைவிக்கு தேவையான சில பொற்காசுகளை வச்சுட்டு நான் ஹஜ்ஜுக்கு செல்லலான்னு போகும்போது மனைவி வந்து சொன்னாங்க, பக்கத்து வீட்டுல கரிசாலனா வாடை அடிக்குது, போய் கொஞ்சம் கரிசாலனா வாங்கிட்டு வந்து கொடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நானும் போனேன். அந்த கரிசாலனா போய் வாங்குறதுக்காக போனேன். அந்த வீட்டுல ஒரு பெண்மணி என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க, சமைச்சிட்டு இருந்தாங்க. அந்த பெண்மணிகிட்ட போய் நான் வந்து எனக்கு கொஞ்சம் சால்னா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த பெண்மணி மறுத்துட்டாங்க. இது வந்து எனக்கு மட்டும்தான் ஹலால், இதை வந்து சாப்பிடுறது எனக்கு மட்டும்தான் அனுமதி, உங்களுக்கெல்லாம் அனுமதி கிடையாதுன்னு சொல்லி சொல்றாங்க. என்ன காரணம், உங்களுக்கு மட்டும் ஏன் அனுமதி, எங்களுக்கெல்லாம் அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காரணம் கேட்க அந்த பெண்மணி சொல்ல மறுத்துறாங்க. இருந்தாலும் இந்த பெரியார் என்ன செய்யறாங்கன்னா வற்புறுத்தி அந்த காரணத்தை கேட்கறாங்க. எதனால நீங்க வந்து எனக்கு தரமாட்டீங்கன்னு சொல்லிட்டு காரணம் கேட்கும்போது அந்த பெண்மணி சொல்றாங்க, என்னுடைய பிள்ளைகளும் நானும் ரொம்ப நாள் பசியா இருக்கோம், எங்களுக்கு சாப்பிடுறதுக்கு எதுவுமே கிடைக்கல. தூரத்துல வந்து ஒரு கழுதை வந்து செத்து கிடந்துச்சு, அந்த கழுதையை எடுத்து நான் என்ன செஞ்சிருக்கேன், சால்னா வச்சிருக்கேன், என்னுடைய குழந்தைங்கள்லாம் அழுகை நிறுத்தணும்னு சொல்லிட்டு நான் அந்த, அந்த கழுதையை என்ன செஞ்சிருக்கேன், அடுத்து சால்னா வச்சிருக்கேன்னு சொல்லி சொன்னாங்க.
ஏன் மார்க்கெட்ல வந்து ஒரு நபருக்கு வந்து போற பசி இருக்கு, அவர் வந்து சாப்பிடலன்னு சொல்லி சொன்னா மௌத்தாயிருவார். இப்போ அந்த இடத்துல அவருக்கு என்னதான் கிடக்கு? செத்த பிராணி தான் கிடக்கு. அப்ப என்ன செய்யணும்? அந்த நபர் அந்த பிராணியை சாப்பிட்டாகணும். சாப்பிடாம அவர் மௌத்தாயிட்டாருன்னு சொல்லி சொன்னா அவர் என்ன ஆயிடுவாரு? பாவி ஆயிடுவார். அந்த அடிப்படையில இந்த பெண்மணி என்ன சொல்றாங்க, இந்த சமயத்துல எங்களுக்கு வந்து இதை வந்து சாப்பிடுறதுக்கு அனுமதி இருக்கு, ஆனா உங்களுக்கு அனுமதி கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த பெரியார்கிட்ட சொல்லிடுறாங்க. சொன்னோடனே இந்த பெரியார் வந்து உடனே வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போயிட்டு தன்கிட்ட உள்ள ஹஜ்ஜுக்கு போறாக்கா முந்நூறு தீனார் சேர்த்து வச்சிருந்தாருல, முந்நூறு தங்க பொருட்காசு, அதை எடுத்துட்டு வந்து அந்த பெண்மணிகிட்ட கொடுத்துட்றாங்க. அதை எடுத்துட்டு வந்து அந்த பெண்மணிகிட்ட கொடுத்துட்றாங்க. அந்த பெண்மணி மறுக்கிறாங்க, இருந்தாலும் வற்புறுத்தி கொடுத்துட்றாங்க. அவர் செஞ்ச ஒரு சதக்கானால அல்லாஹ் தஆலா அந்த ஆறு லட்சம் நபருடைய ஹஜ் என்ன செஞ்சிருக்கான், ஏத்திருக்கான். காரணம் சதக்கா. சதக்கா செஞ்சது காரணமாக பல லட்சம் ஹஜ்ஜா அல்லாஹ் தஆலா ஏத்திருக்கான்னு சொல்லி சொன்னா அந்த சதக்கா எவ்வளவு சிறப்பு இருக்கும். அதனால நம்மளால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம என்ன செய்யணும், சதக்கா செய்யணும். அஞ்சாவது அமல் என்னன்னு சொல்லி சொன்னா இஅ்திகாஃப். இறுதி பத்துல இஅ்திகாஃப் இருக்கிறது. ஏன்னு சொல்லி சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எப்பொழுதுமே முப்பது நாளுமே மஸ்ஜித்ல இருந்தாங்க. அதுவும் கடைசி பத்து நாள்ல தான் நமக்கு என்ன வருது, லைலத்துல் கத்ருடைய இரவு, ஒற்றைப்படையான இரவுகள்ல வருது. எந்த இரவுல வருதுன்னு சொல்ல முடியாது, ஒற்றைப்படையான இரவுகள்ல வருது. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி பத்துல என்ன செஞ்சிருக்காங்க, இஅ்திகாஃப் இருந்திருக்காங்க. அதனால நம்ம என்ன செய்யணும், இப்பவே நிய்யத் வைக்கணும். நம்ம வந்து இஅ்திகாஃப் இருக்கணும், அதுக்கு உண்டான முயற்சியை நம்ம செய்யணும். நியத்து தான் அசல். அல்லாஹ் தஆலா நம்முடைய உள்ளத்தை தான் பார்க்கறான். நம்ம நியத்து வச்சோம்னு சொல்லி சொல்லி நம்ம நியத்து வைக்கிறோம், அது நம்மளால அமல் செய்ய முடியல அப்படின்னு சொன்னாலும் அல்லாஹ் தஆலா அதுக்கு என்ன செஞ்சிருவான், கூலி கொடுத்துருவான். அதனால நம்ம என்ன செய்யணும், நியத்து வைக்கணும். இந்த அஞ்சு அமலையும் இன்ஷா அல்லாஹ் ramalanல செஞ்சோம்னு சொல்லி சொன்னா அந்த நபர் வந்து என்ன செஞ்சாரு, ramalan வந்து பிரயோஜனமா கழிச்சிட்டாரு. இந்த அஞ்சு அமலை விட்டுட்டாங்கன்னு சொல்லி சொன்னா அவர் வந்து ramalanஐ வேஸ்ட் ஆக்கிட்டாருன்னு அர்த்தம். இன்ஷா அல்லாஹ் நம்ம நம்ம எல்லாம் ramalanஐ பிரயோஜனமா அடைஞ்சிக்கலாம் இன்ஷா அல்லாஹ்.